Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் கூட பேசுகிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானும் இயேசுவின் நாமத்தினால முந்தி கட்டி செபிப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்தில் ஆவியானவர் கொடுக்கிறது. தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக்கொள்வீர்கள். துஷ்ட மிருகங்கள் தேசத்தில் இராதபடி ஒழிய பண்ணுவேன். பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவது இல்லை உலாவுவதில்லை. ஆமென். கர்த்தர் இதிலிருந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா, இந்த நாள்ல தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன். இந்த நாள்ல உங்களை பார்த்து தான் சொல்றார் கர்த்தர். ஆவியானவர் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தேவன் கட்டளையிடுவார், சமாதானத்தை கட்டளையிடுவார். உங்கள் சத்துருக்கள் உங்களை எந்தெந்த காரியத்துல எல்லாம் இது பண்ணுதோ அதிலிருந்து விலக்கி உங்களுக்கு தேவன் சமாதானத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். சமாதானத்தைங்கிறப்ப உங்கள் குடும்பத்துல சமாதானம், உங்கள் வேலையில சமாதானம், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில சமாதானம், கணவன் மனைவிக்குள்ள சமாதானம், குடும்ப உறவுல சமாதானம், ஊழிய பாதையில ஒரு சமாதானம், உங்களோட படிக்கிற வே படிக்கிற இடங்கள்ல ஒரு சமாதானம், பிள்ளைகள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு சமாதானத்தை தேவன் கட்டளையிடுவேன் என்று சொல்கிறார். தேசத்துல சமாதானம், உங்கள் குடும்பத்துல சமாதானத்தை தேவன் கட்டளையிடுவார். அடுத்து ரெண்டாவதாக, தத்தளிக்க பண்ணுவோர் இல்லாமல் படுத்துக்கொள்வீர். தத்தளிக்க பண்ணுவோர் இல்லாமல் படுத்துவேன். உங்களை எத்தனையோ நாள் தூங்க விடாத அளவுக்கு சத்துரு போராட்டங்கள் கொண்டு வந்திருக்கலாங்க, எத்தனையோ காரியங்களை கொண்டு வந்திருக்கலாம். உங்களை தூங்க விடாம கவலையிலையும் கண்ணீரிலையும் வேதனையிலையும் கஷ்டத்திலையும் அநேக கடன் பாரங்கள்னாலையும் பிள்ளைகளை குறித்து கவலைகள்னாலும் என் கணவர் இந்த மாதிரி குடியில இருக்கிறாரே என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு தான் ஆவியானவர் பேசி கொண்டு இருக்கிறார். உனக்கு இருக்கிற முன்பாக இருக்கிற சத்துருவை நான் விலக்கி உன்னை நிம்மதியாக தூங்க வைப்பேன், நீ கவலைப்படாத, நான் உன் கூட தான் இருக்கேன். நீ நித்திரை பண்ணும்போதும் நீ தூங்கட்டும்ன்ற நான் விழித்திருக்கிறவன், நான் உன்னை பாதுகாப்பேன்னு ரெண்டாவது பாயிண்டாக ஆவியானவர் சொல்றாரு. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த சத்துருக்களை எல்லாம் ஒழிய பண்ணுவேன். பட்டயம், பட்டயம்ன்றது உங்களுடைய ப பட்டயத்தை எடுக்கும்போது அவன் என்ன பண்ணுவான், தேசத்துல உலாவுவதே இல்லையாம். உங்கள் ஆவியின் பட்டயம், உங்களுடைய பட்டயம் பைபிள், பைபிள் என்ற வார்த்தை, வார்த்தையை நீங்க வீசி இங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எனக்கு விரோதமாக எதுவும் உருவாக்கப்படுவதில்லை என்று அந்த வார்த்தை என்ற பட்டயத்தை நீங்க வீசும்போது உங்கள் சைடில், உங்கள் தேசத்துல இல்லை, உங்கள் எல்லையில இல்லை, உங்களோட வீட்டில், உங்க காம்பவுண்ட் சுவரில், உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில எந்த இடத்துல சத்துரு தொட்டாத அளவுக்கு தேசத்துல சமாதானத்தை உண்டு வரும், உங்கள் குடும்பத்தில் சமாதானத்தை உண்டு பண்ணி தருவார் என்று சொல்கிறார். பட்டயம் உங்கள் தேசத்திலே உலாவுவதில்லை. பட்டயத்தினால அடிக்கும் போது எந்த சத்துரும் உங்கள் பக்கமா வராது என்று சொல்கிறார். அடுத்தது ஏழாம் வசனத்தில், உங்கள் சத்துருக்களை துரத்தி விடுவீர்கள், அவர் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார். எதால் விழுவார்? வார்த்தை என்ற பட்டயம், இயேசு என்ற நாமம், அதிகாரம் உள்ள நாமத்தினால் பட்டயம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எதை கொண்டும் நீங்கள் பயப்படக்கூடாது. பயம் நம்மளுக்குள்ள வந்துச்சுன்னா நம்ம தைரியமாக ஊழியம் செய்ய முடியாது. பயம் நம்மளுக்கு வரக்கூடாது. கர்த்தர் நம்ம கூட இருக்கார். கர்த்தர் நம்ம பட்சத்தில் இருக்கப்ப மனுஷன் என்ன செய்வான்? நான் நிறைய காரியங்களை முதலாவது என்னுடைய காரியத்தில் தான் நான் சொல்ல முடியும். நிறைய பயந்து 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 வாழ்க்கையில பயந்த காரியங்கள் இன்னும் கொ இன்னும் கூட மனுஷனுக்கு அநேக காரியத்தில் பயந்து கொண்டிருப்பேன். ஆனால் கர்த்தர் சொல்றார், நீ பயப்படாத மகளே, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொன்னார். அதே மாதிரிதான் இந்த காலை வேளையில பயப்படாத மகனே, பயப்படாத மகளே, கர்த்தர் உன்னோட கூட இருக்கார். நான் உன்னை விட்டு விடுவதுன்னு உன்னை கைவிடுவேன்னு சொன்ன தேவன் உங்களோட கூட இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா காரியத்தை துரத்தி எடுத்து கர்த்தர் ஜெயத்தை உண்டு பண்ணி தருகிறேன் என்று இந்த காலை வேளையில சொல்கிறார். ஏசப்பா, இந்த காலை வேளையில கூட டாடி நீங்க தகப்பனே எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறேன் என்று சொன்னதுக்காக நன்றி செலுத்துகிறோம் டாடி. அப்பா, நாங்கள் தூங்க விடாத அளவுக்கு எத்தனையோ பாரமான சுமைகள் இருக்கலாம், பாரமான கஷ்டங்கள் இருக்கலாம், பாரமான கவலைகள் இருக்கலாம். எல்லாவற்றையும் தகப்பனே நீ தூங்கும் மகளே, நான் உனக்கு பாதுகாத்துக் கொள்கிறேன் என்று சொன்னீங்க டாடி. அப்பா, எங்களுக்கு முன்பாக எத்தனையோ சத்துருக்கள் எழும்பியிருக்கலாம் டாடி. எங்கள் எல்லையில எழும்பியிருக்கலாம், எங்கள் தேசத்தில் எழும்பியிருக்கலாம், எங்கள் பகுதியில் எழும்பியிருக்கலாம். எல்லா சத்துருவையும் நீர் துரத்து அடிக்கிறேன் என்று சொன்னதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம், வேதத்தின் என்று வார்த்தையினால நீர் விழித்தடிக்கிற கிருபைகளுக்காக நன்றி சொல்லி சொத்திருக்கிறோம் ஏசப்பா. இந்த காலை வேளையில கூட இந்த வேர்டுல இருந்து நீங்க எனக்கு கற்றுக் கொடுத்ததுக்காக உமக்கே துதியும் கனையும் மகிமையும் செலுத்துகிறோம் டாடி. நான் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.